Dhanuvin Kaviyathin வாடிக்கையாளர் யாவருக்கும் இனிய தந்தையர் தின நல்வாழ்த்துக்களை கூறும் வண்ணமாய், என் சிரிப்பை கண்டு மகிழ்ந்தாய், என் அழுகையை கண்டு துடித்தாய், என் பேச்சை பார்த்து வியந்தாய், என் உயர்வை பார்த்து பூரித்தாய். என்னை முழுதாய் ரசிக்கும் உன்னை என் சிரிப்பிற்காக கஷ்டப்படுத்தவும் மாட்டேன், என் அழுகையினால் உன்னை கண் கலங்கவும் விடமாட்டேன், என் பேச்சினால் உன்னை காயப்படுத்தவும் மாட்டேன், என் உயர்வினால் உன்னை என்றும் மறக்கவும் மாட்டேன். என் உள்ளங்கை ரேகைகள் இன்னும் உளறிக்கொண்டுதான் இருக்கின்றன. உற்சாகமாய் நீங்கள் என் கைப்பிடித்து நடைபழக்கியதை. பள்ளி செல்லும் காலை வேளையிலும் திரும்பி வரும் மாலை வேளையிலும் தோள் கொடுத்து சுமந்தாய் ஒரு தோழனாய். என் வாழ்க்கையில் தோள் கொடுத்து உயர்த்தினாய் நீ. பள்ளி துவக்க நாள் முதல் இன்று வரை பல பாரங்களை நான் கொடுக்க அன்பாக சுமந்து கொள்கிறாய் நீ. பள்ளி துவக்க நாள் முதல் இன்று வரை பல பாரங்களை நான் கொடுக்க அன்பாக சுமந்து கொள்கிறாய் நீ. வாழ்க்கை என்னும் மலையின் அடிவாரமாய் நீங்கள் இருந்து உச்சி முகடுகளிலிருந்து உரக்க மலருகின்றேன் நான் உயர்ந்தது உங்களால் தான் என்று. உதிக்கத் தெரிந்து மறையத் தெரியாத சூரியனாய் நீங்கள் இருக்க உங்கள் ஒளிக்கதிர் பெற்று உயிர் வாழ்கிறது எனது உயிர் வரிகள். என்னவென்று தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று. ஆம், தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. அனைத்து தந்தையர்களுக்கும் இனிய தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.